இன்று January 31, 1888 இளைஞர்களின் தந்தை என போற்றப்படும் புனித தொன்போஸ்கோ இன்று காலமானார். 1950 ஹைட்ரஜன் அணுகுண்டு தயாரிப்பதற்கு தாம் உத்தரவிட்டிருப்பதாக அறிவித்தார் அமெரிக்க அதிபர் ஹாரி ட்ரூமேன். 1976 இந்திய பிரதமர் இந்திரா காந்தி கொண்டு வந்த நெருக்கடி நிலையை எதிர்த்ததைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் கலைஞர் கருணாநிதியின் தலைமையிலான திமுக அமைச்சரவை பதவி நீக்கம் செய்யப்பட்டது. 1988 தமிழ் எழுத்தாளர், சாகித்ய அகாடமி, ஞானபீட பரிசுகளையும் பெற்றவர் எனும் பெருமை பெற்ற அகிலாண்டம் எனும் அகிலன் உடல் நலக்குறைவினால் காலமானார். 1797 19ஆம் நூற்றாண்டின் இணையற்ற இசை மேதைகளில் ஒருவராக கருதப்படும் பிரான்ஸ் சூபர்ட் இன்று ஆஸ்திரியாவின் வியன்னா நகரில் பிறந்தார். அவர் கடைசி வரை ஏழ்மையிலேயே வாழ்ந்தார்.